எலே எல்லாம் இந்த ரோபோ சங்கரனே யார் தவறிட்டார் இல்லையா, அவங்க மனைவி அவரோட உடம்புக்கு முன்னாடி அக்கா ஆடுனாங்க. அதை ஆடுனதுக்கு எத்தனை பேர் குறை சொல்றீங்க அந்த அக்காவை? ஆ இல்லை, அவங்க என்ன உங்க வீட்டில் வந்தாலும் ஆடுறாங்க, கணவனுக்கு முன்னாடி மனைவி ஆடுறாங்க. எதுக்கு ஆடுறாங்க? அவங்க வலியும் வேதனையும் எவ்வளோ இருந்திருந்தா அந்த அக்கா அப்படி ஆடி இருப்பாங்க. இல்லை, அவர் ஒரு நடிகர், டான்ஸரு, இந்த அக்காவும் ஒரு நடிகை தான். அந்த அக்கா நல்லா ஆட தெரியும், இந்த அக்கா எல்லாம் தெ- திறமையானவங்க தான். அவர் வந்து அவர் முன்னாடி இந்த மாதிரி ஆடுனா அவர் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு அது மூலியமா அந்த அக்கா அஞ்சலி செலுத்துறாங்க. இதை வந்து குறை சொல்றீங்க. இல்லை, அவங்க என்ன உங்க வீட்டில் தான் ஆடுனாங்க, கணவருக்கு மட்டும் தானே ஆடுறாங்க, இதுல என்ன குறை இருக்கு? அப்புறம் எல்லாம் கேட்க இதை ஒரு கலாச்சாரமானு கேட்குறீங்க. கலாச்சாரம் கிடையாது. பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் தவறிட்டாங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டு சந்தோஷமாக கொண்டு போவாங்க. எங்கள் ஊர்லாம் தவறிட்டாங்க அப்படின்னா கும்பாட்டத்தை வச்சு ஆடி ஜாலியாக கொண்டு போய் அடக்கம் பண்ணி சேர்ப்பாங்க. அது ஒரு கலாச்சாரம். இது சென்னையில் வந்து ரொம்ப வருஷமாக அந்த கலாச்சாரம் இருக்குது. ஆடி பாடி சந்தோஷமாக தான் கொண்டு போவாங்க யாராக இருந்தாலும். அதே இவர் ஒரு நடிகர், இவங்க மனைவி ஆடுறாங்கன்னா அவரோட வெளிப்பாடை காட்டுறாங்க. எவ்வளோ வேதனையை துக்கத்தை மனசில் வச்சு இந்த அக்கா ஆடுவாங்க வைப்பாங்க. இதை வந்து க- ரொம்ப குறை சொல்றீங்க. இல்லை, குறை சொல்றதுக்கு முன்னாடி உங்க முதுகுல இருக்க அழுக்க தொடங்கல, அதை விட்டுட்டு நீங்க அடுத்தவங்கள பத்தி பேசாதீங்க, சரியா? அவங்க அவங்க விருப்பம். சும்மா போட்டுட்டு தேவையில்லாம வந்து கமாண்ட் போட்டிருக்காங்க இந்த அக்கா வந்து குறை சொல்லிக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு.